பங்கேற்க தென்னாப்பிரிக்கா சென்ற பிரதமர் narendramodi இன்று ஜப்பான், நெதர்லாந்து நாட்டு தலைவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். ஜோஹனஸ்பர்கில் ஜப்பான் பிரதமர் சானே டகேச்சியை சந்தித்த அவர் இந்தியா ஜப்பான் இடையே உறவுகளை மேம்படுத்துவது குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தினார். இரு தலைவர்களும் பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதித்தனர். இதேபோன்று நெதர்லாந்து பிரதமர் டிக் ஸ்கூஃபையும் பிரதமர் narendramodi சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இந்தியா நெதர்லாந்து இடையே நீடிக்கும் உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இருவரும் ஆலோசித்தனர். பல்வேறு துறைகளில் இரு நாடுகளுக்கிடையே நீடித்த வளர்ச்சியை மேம்படுத்துவது குறித்தும் அவர்கள் ஆலோசித்ததாக தெரிகிறது. போதைப்பொருள் இல்லாத இந்தியாவை உருவாக்குவதற்கான முயற்சியில் மத்திய அரசு தீவிரமாக செயல்பட்டு வருவதாக உள்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள பதிவில் போதைப்பொருள் கும்பலை ஒழிக்கும் நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக குறிப்பிட்டுள்ளார். போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு மற்றும் தில்லி காவல்துறை இணைந்து 328 கிலோ போதைப் பொருட்களை கைப்பற்றியிருப்பதாகவும் அதன் மதிப்பு 262 கோடி ரூபாய் என்றும் அமித் ஷா கூறியுள்ளார். இந்த விவகாரத்தில் 2 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ள உள்துறை அமைச்சர், புலனாய்வு அமைப்புகள் மிகச்சிறந்த முறையில் இயங்குவதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்றும் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இதற்காக தில்லி காவல்துறை மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் அமித் ஷா குறிப்பிட்டுள்ளார். சிந்து பகுதி இந்தியாவின் பாரம்பரியமான பகுதிகளில் ஒன்று என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், தற்போது இந்த பகுதி இந்தியாவில் இல்லை என்றாலும் எதிர்காலத்தில் இந்தியாவுடன் இணைய வாய்ப்புள்ளதாக கூறினார். அனைத்து சமுதாய மக்களும் ஒற்றுமையுடன் வாழ இந்த பகுதி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக இருக்கும் என்றும் ராஜ்நாத் சிங் நம்பிக்கை தெரிவித்தார். துபாயில் தேஜஸ் விமானம் நொறுங்கிய விபத்தில் பலியான விங் கமாண்டர் நமான் சியாலுக்கு வீர வணக்கம் செலுத்துவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். துபாய் விபத்தில் பலியான விங் கமாண்டர் நமான் சியால் உடல் நேற்றிரவு துபாயிலிருந்து கோவை சூலூர் விமானப்படை தளத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அங்கு உயிரிழந்த விமானி நமான் சியால் உடலுக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் மற்றும் அதிகாரிகள் அஞ்சலி செலுத்தினர். இந்நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் விங் கமாண்டர் நமான் சியாலுக்கு வீர வணக்கம் செலுத்துவதாக குறிப்பிட்டுள்ளார். நமான் சியால் உடல் கோவைக்கு கொண்டுவரப்பட்ட காட்சிகளை கண்டு கலங்கியதாகவும் கோவை சூலூர் விமானப்படை தளத்தில் பணிபுரிந்த அவருக்கு தமிழ்நாடு சார்பில் தனது அஞ்சலியை செலுத்துவதாக தெரிவித்துள்ளார். மேலும் அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் பதிவிட்டுள்ளார். உலகளாவிய நடைமுறைக்கு ஏற்ப 4 புதிய தொழிலாளர் சட்டங்களை மத்திய அரசு அறிமுகம் செய்திருப்பது ஒரு மைல்கல் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் 75 ஆண்டு கால பழைய 29 தொழிலாளர் சட்டங்களை ஒருங்கிணைத்து புதிய சட்டங்கள் உருவாக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டங்களில் அனைத்து ஊழியர்களுக்கும் குறைந்தபட்சம் ஊதியம் உள்ளிட்ட முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றிருப்பது வரவேற்கத்தக்கது என பாஜக மாநில தலைவர் கூறியுள்ளார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த சட்டங்கள் வரலாற்று சிறப்புமிக்க மிகச்சிறந்த சீர்திருத்தம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவின் போது பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் குறித்த முன்னேற்பாடு பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் இன்று ஆய்வு செய்தார். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் 10 நாட்கள் நடைபெறும் திருக்கார்த்திகை தீப திருவிழா நாளை கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. இந்த தீப திருவிழாவை காண வெளிநாடுகளிலிருந்தும் வெளி மாநிலங்கள் மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள் என்பதால் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளான கழிவறை, மின்விளக்கு, குடிநீர் போன்ற வசதிகளை மாநகராட்சி மற்றும் ஊரக வளர்ச்சித் துறைகளின் மூலம் ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த அடிப்படை வசதிகளின் முன்னேற்பாடு பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்று கிரிவல பாதையில் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். கிரிவல பாதையில் பக்தர்கள் நடைபாதையில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ள இடங்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று துறை சார்ந்த அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். ஆஸ்திரேலிய ஓபன் பேட்மிண்டன் போட்டித் தொடரின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் லக்ஷ்யா சென் பட்டம் வென்றார். ஆஸ்திரேலிய ஓபன் பேட்மிண்டன் தொடர் சிட்னியில் நடைபெற்று வருகிறது. ஆண்களுக்கான ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் இந்திய வீரர் லக்ஷ்யா சென் ஜப்பானின் யூஷி டனகாவை எதிர்கொண்டார். இந்த போட்டியில் லக்ஷ்யா சென் 21-15, 21-11 என்ற நேர் செட் கணக்கில் வெற்றி பெற்றார். இதன் மூலம் இந்த சீசனில் தனது முதல் பட்டத்தை லக்ஷ்யா சென் பெற்றுள்ளார்.